வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த டெலிகிராம் டிவி டெலிகிராம் டிவின்னு ஒண்ணுங்க. அதுல அசோகவர்சினி அசோகவர்சினின்னு ஒரு நெறியாளர், அவங்க ஷோல அரசியல் தலைவர் அரசியல் தலைவர்னு ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து அந்த மேடை மேல உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு முதல்ல அவனாருன்னு சொல்லிடுறேன், அவன் பேரு தான் சில்ற பையன் சீமான். இப்ப அந்த சில்ற பையன் சீமான் கிட்ட அசோகவர்ஷினி ஒரு கேள்வி கேக்குறாங்க. என்ன வெங்காயத்துக்கு உனக்கு ஓட்டு போடணும் அப்படி கேட்கல, டீசெண்டா கேட்டாங்க. சும்மாவே ஆத்து ஆத்துன்னு ஆத்துவான், கேள்வி வேற கேட்டாங்களா? ஆத்துனா பாருங்க ஒரு ஆத்து, உங்க ஊட்டாத்தா எங்க ஊட்டாத்தான்னு இல்ல, அப்படி ஒரு ஆத்துங்க. பா கேளுங்க, என்ன ஆத்தி இருக்கான்னு பாத்துட்டு வாங்க.
பட் இந்த தேர்தலில் நான் நாம் தமிழருக்கு வாக்களிக்கணும்னா ஏன் வாக்களிக்கணும்?
நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் நாம் தமிழருக்கு தான் வாக்களிக்கணும். நாசமாக போகணும்னா நீங்கள் இது வரைக்கும் இருந்த கட்சிகளுக்கு ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்கலாம்.
நல்லா இருக்கணும்னா இந்த நாய்க்கு ஓட்டு போடணுமாமா, நாசமா போனோம்னா யாருக்காவது ஓட்டு போடு. சரி, உனக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கிறதெல்லாம் விட்டுரு, உன் கூட இருக்கிறவங்க யாரு நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லு பாப்போம். யாராவது ஒருத்தங்களை நல்லா வச்சிருக்கிறிய? உலகமே போற்றிய ஒப்பற்ற தலைவரை பரோட்டா மாஸ்டராக்கணவன் தானே நீயே. அனைத்து நாடுகளும் அஞ்சி நடுங்கின ஒரு தலைவரை ஆமக்கறி சமைக்கிறாள் ஆக்கணவன் தானே நீயே. ஈரேழு லோகத்திலும் இல்லாத ஒரு தலைவனை இட்லி கடைக்காரனாக்கணவன் தானே நீயே. அதுவும் உனக்கு சர்ப்ரைஸ் குடுக்கறதுக்காக மாவுக்குள்ள கறிய வச்சு அதை இட்லியா வச்சு கொடுத்தவராதான் நீ பேசிட்டு இருந்த. எண்ணிலடங்கா போராளிகளை இழந்த ஒரு இயக்கம் இந்த சில்ற பையன் தின்னதை வேற எண்ணிட்டு இருந்துச்சுன்னு கூசாம போய் சொன்னானே. சரி, இப்ப சொல்லு, இது வரைக்கும் நீ யார நல்லா வச்சிருந்தேன்னு, உன் கூட இருந்தா யாரு நல்லா இருப்பாங்கன்னு சொல்லு. இப்ப சமீபத்துல போய் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு வந்தல்ல, அது எதுக்கு? நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு, எதுக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டேன்னு. இந்த விஷயத்துக்கு வேண்டி நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்ட எந்த ஒரு அரசியல் தலைவரும் எங்கேயுமே இருந்ததில்லை. அப்பேற்பட்ட கேவலமான நீ, கேவலமான நீ, கேவலமான நீ, நீயே சொல்லு இனிமேலு. அடிப்படை மாற்றம், ஆட்சி மாற்றத்துக்கு வந்தா நீ இல்ல. ஒரே ஒரு நாள், ஒரு நாள் என்னைக்காவது நீ உண்மையை சொல்லியிருக்கியான்னு மட்டும் சொல்லு. ஏங்க அசோகவர்சினி, இந்த பீஸ் அரசியல் தலைவர்னு உங்களுக்கு யாரு சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்ல இது உங்களுக்கு நன்மை செய்து கிழிக்கும் அப்படின்னு யாரும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களா? அது யாருன்னு சொல்லுங்க. கடந்த அஞ்சு வருஷமா இந்த எச்ச நாய்க்கு வேண்டி பேசிக்கிட்டு இருந்த காளியம்மால பிசுறு தட்டி விடணும் அப்படின்னு சொன்னவன் தான் இவன். எதுக்குடா அப்படி சொன்னேன்னு அவங்கிட்டயே கேளுங்க. அந்த அம்மா தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வேண்டி சில விஷயங்களை பண்ணாங்களாமா. காளியம்மால எதையாவது பண்ணாலே தட்டி வைக்கணும்னு சொல்ற இவன் இவன் இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சிருவான்னு இவனை கூப்பிட்டு வந்து உட்கார்ந்து கேள்வி கேட்டு பதில் சொல்ல சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் இளைஞர்களையா கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டு இளைஞர்கள்லாம் இவங்கிட்ட கேள்வி கேட்கணுமாமா, அவர் பதில கொடுப்பாராமா? ஏங்க அசோகர்சினி, உங்களுக்கு மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. இவன் இந்த எஸ்பிஎஸ் என்னைக்காச்சும் உண்மையை பேசியிருக்கானா? இப்போ அந்த ஷோல நடந்த ஒரு சாம்பிளவே உங்களுக்கு தூக்கி போடுறேன், கேளுங்க.
மாதிரி ஊழல் லஞ்சம் வாங்கிட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன படிச்சிருந்தாலும் உங்களோட சான்றிதழ் தகுதியை இழந்துருது, disqualify பண்ணி தூக்கி போட்டுருவேன். நீ எம்எஸ்சி படி, எம்பிஏ படி, எம்எட் படி, போடா அங்கிட்டு. வாக்குரிமையை தூக்கிடுவேன், குடும்பத்தை தூக்கிடுவேன். நீ ஒன்றுமே உனக்கு இருக்காது, உன்னுடைய சான்றிதழ் மதிப்பை இழந்துடும். இந்த மாதிரி ஒரு நாலு பேரை சான்றிதழை தகுதி இலக்க வச்சு தூக்கி விட்டேன்னு வச்சுக்கணுங்க, ஒரு பய பேச மாட்டேன்.
இந்த விளக்கண சொன்னதை கேட்டீங்களா? ஊழல் லஞ்சம் வாங்கிட்டேன்னு தெரிஞ்சாலே நீ என்ன படிச்சிருந்தாலும் எந்த பதவியில இருந்தாலும் உன்னோட சான்றிதழை disqualify பண்ணிடுவாராமா. அதாவது நீ அது இது எது படிச்சிருந்தாலும் உன்னோட படிப்பை கட் பண்ணி விட்டுருவாரு. ஜென்ரலா இந்த சில்லற பையனுக்கு நீ படிச்சாலே பிடிக்காது, மாடு மேய்ச்சாதான் பிடிக்கும். ஆக்சுவலா இந்த நாய் என்ன பேசியிருக்கணும் அசோகர்ஷினி சொல்லட்டுமா? இவன் ஆட்சியில மாடு மேய்க்கிறது கவர்மெண்ட் ஜாப். இப்ப மாடு மேய்க்கிறதுல ஒருத்தன் பால் வாங்குறதுல லஞ்சம் வாங்கிட்டான். அப்ப இவன் என்ன சொல்லணும்? நீ மாடு மேய்க்கிறதுக்கான தகுதியை இழந்துருவ. ஆக்சுவலா இவனோட ரூல்ஸ் படி அப்படித்தானே பேசணும். ஏன்னா இவன் ஆட்சிக்கு வந்தா படிச்சவனுக்கு வேலை இல்ல. அதாவது படிச்சவனுக்கு மொத்தமே ரெண்டோ மூணோ வேலை தான், படிக்காதவங்களுக்கு தான் கோடிக்கணக்கான வேலை. அப்ப நிறைய மக்கள் லஞ்சம் வாங்கினாங்கன்னா மாடு மேய்க்கிற வேலையில இருந்துதான் நிப்பாட்டுவேன்னு சொல்லணும். ஆனா எவ்வளவு தெளிவா நீ படிச்ச சர்டிபிகேட்டை disqualify பண்ணுவேன்னு சொல்றான். சரி, இந்த நாய் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வழக்கு என்ன? பத்தொன்பது வருஷமா இவன் இருந்த வீட்டுக்கு வாடகை தராம அந்த வீட்டை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தான். அந்த ஓனரு கோர்ட்டுக்கு போய் தான் இந்த நாயை வெளியேத்த வைக்க முடிஞ்சுது. இப்ப இதுக்கு பேரு என்ன? ஊழல். ஆனா இவன் சொல்றா ஊழல்வாதிகளை தண்டிப்பானாமா. ஏங்க சுவர்சினி, இப்பேற்பட்ட கேடு கட்டவனை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறது நல்லாவா இருக்கு? இப்ப லஞ்சம் ஊழல் வாங்கினது தெரிஞ்சுட்டாலே அண்ணன் வந்து பிரச்சனை பண்ணி போடுவாரு. விக்னேஷ் விக்னேஷ்னு ஒரு தம்பி, ஆஹ் வயசு பார்த்தோம்னா எனக்கு அண்ணனா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால விக்னேஷ் விக்னேஷ்னு ஒரு அண்ணன். அந்த அண்ணனோட குடும்பமே கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, இந்த வெண்ணெய் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டாரு. காவேரி இஷ்யூன்னு வந்தாலும் இலங்கை பிரச்சனைன்னு வந்தாலும் அதுல இருந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் இந்த எஸ்பிஎஸ்க்கு வேலை. இந்த விக்னேஷ்ங்கிற அண்ணன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்ப இவன் என்ன பண்றானா, அக்கா நீங்க கூட்டிட்டு வந்தீங்கல்ல அந்த அரசியல் கட்சி தலைவர், அவ என்ன பண்றானா விக்னேஷுக்கு மணிமண்டபம் கட்டுறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்காக பணமும் கலெக்ட் பண்றான், பணமா வாங்குறான். இப்ப வாங்குறான்ல பணம், அதுக்கு பேரு லஞ்சம். அதாவது பணம் வாங்கினா அதுக்கு பேரு லஞ்சம். அந்த பணத்தை வாங்கி அந்த வேலையை செய்யாம விட்டா அதுக்கு பேரு என்ன? அந்த அண்ணனுக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி பணத்தை வாங்கினான்ல, ஆனா மணிமண்டபம் கட்டல, இப்ப வரைக்கும் கட்டல. லஞ்சம் ஊழல் யாராவது வாங்கினா என்ன பண்ணுவேன்னு சொன்னா சான்றிதழை disqualify பண்ணிடுவேன். இவன் சான்றிதழை தான் disqualify பண்றதுக்கு இல்லவே இல்லையே. உடனே யாராவது வந்து இல்ல எங்க அண்ணன் ராமநாதபுரம் காலேஜ்ல படிச்சாரு, காலையில வந்து புரோட்டா சாப்பிடறதுக்கு வேண்டி கபடி விளையாட போயிருவாரு, சாயங்காலம் கள்ளு குடிக்க போயிருவாரு, இப்படி எல்லாம் எங்க அண்ணன் காலேஜ்ல படிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆட சொன்னதே அவன் தான், என்ன சொன்னீங்களான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் காலேஜே படிச்சிருந்தாலும் அவனோட காலேஜ் சர்டிபிகேட்டை disqualify பண்ண முடியாதுங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? நீங்க வந்து சீமானோட சர்டிபிகேட் கூட disqualify பண்ண போறேன் அப்படின்னு சொல்றீங்க. சீமான் அப்படிங்கிற பேர்ல அவரோட ஸ்கூலோ இல்ல காலேஜோ சர்டிபிகேட்டை காமிச்சிருங்க பாப்போம். அட அதை விட்டுருங்க, நான் சவாலே விடுறேன். சீமான் அப்படிங்கிற பேர்ல ஸ்கூல் சர்டிபிகேட்டோ காலேஜ் சர்டிபிகேட்டோ அவன் காமிச்சிட்டா போதும். ஏங்க அவன் பேர்ல இருக்கிறது சீமான், அதாவது சே சீமான் ஓட சர்டிபிகேட் தான் வேணும். சீமான் வேற யாராவது படிச்சா அதை கொண்டு வந்து காமிச்சிடக்கூடாது. இவன் வீட்டுல இருக்க சர்டிபிகேட்ல பேரு செபாஸ்டியன் சைமன் இருக்கும். இது வரைக்கும் இவன் கூட நான் காலேஜ் படிச்சேன் அப்படின்னு ஒரு ஆள் வந்து சொல்லி கேட்டது கிடையாது. ஆனா இவன் தான் சொல்றா, லஞ்சம் ஊழல் யாராவது வாங்கினது தெரிஞ்சாலே அவங்க சர்டிபிகேட்டை disqualify பண்ணிடுவாரு. சரி, எப்படி இவன் இதை இவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பே அவனுக்கு வரப்போறது இல்ல. அப்படி ஒரு வாய்ப்பு வரணுங்கிற எண்ணமும் அவனுக்கு இல்ல. அவனுக்கு இருக்கிற எண்ணமெல்லாம் காசு, பணம், துட்டு, மணி மணி, இத சம்பாதிக்கிறதுக்காக தான் இவன் எலெக்ஷன்லயே நின்னு தோத்துட்டு இருக்கான். இவன் தான் சொல்றான் இவன் அளவுக்கு தோத்த ஆளு இங்க ஒரு ஆளும் கிடையாதாம்மா. யோசிச்சு பாருங்களேன், ஜெயிக்காத ஒருத்தன் எப்படிங்க சொத்து பொருளா சேர்க்க முடியும்? அது லஞ்சத்துல வருமா ஊழல்ல வருமான்னு நீங்க சொல்லுங்க. அண்ணே ஒரு டம்மி கேண்டிடேட்ட போட்டேன்னு அமௌண்ட்டை மட்டும் அனுப்புனீங்கன்னா டம்மி தானே, டம்மி தான். இது லஞ்சமா ஊழலா? இவன் ஜெயிச்சு வந்து லஞ்ச ஊழலை விட்டுருங்க, இவன் தோக்கறதுக்கே லஞ்ச ஊழல் பண்ணிதான் தோத்துட்டு இருக்கிறான். எப்படி டெபாசிட் கட்டினவனுக்கே தெரியாம இன்னொருத்தங்கிட்ட லஞ்சத்தை வாங்கி இவன் கேண்டிடேட் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு ஊழல் பண்றவன். உடனே யாராவது எக்ஸாம்பிள் சொல்லு அப்படின்னு கேக்குறீங்களா? இது வரைக்கும் இவன் போட்டியிட்ட தொகுதியிலேயே இவன் ஜெயிக்கணும்னு கூட இவன் நினைச்சது கிடையாது. ஆனா விஜய பிரபாகரன் ஜெயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கோ அப்படின்னு வருத்தப்பட்டவன் தான் இவன். அதே தொகுதியில அவங்க கட்சிக்காரங்களும் ஒருத்தங்க போட்டிட்டாங்க, நமக்கு டெபாசிட் கூட கிடைக்கலையே அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு இல்லவே இல்லை. ஆனா விஜய் பிரபாகரன் ஜெயிச்சா நல்லா இருந்திருக்கோ அப்படிங்கிற லஞ்ச ஊழல் பேர் வழிதான் இவன். இவனை போய் அரசியல் கட்சி தலைவர்னு கொண்டு வந்து அந்த இளைஞர்களுக்கு மத்தியில நிக்க வச்சு அந்த இளைஞர்களும் இவன் ஏதோ நல்லவன மாதிரியே கேள்வியும் கேட்டு அதுக்கு இவன் ஏதோ புடிக்கி மாதிரி பதிலையும் சொல்லிட்டு, ஏங்க அசோகவர்சினி நல்ல அரசியல் கட்சி தலைவர் யாராவது இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இதுக்கு நீங்க லயோலாமணிய கூப்பிட்டே பேசியிருந்திருக்கலாம். இந்த சில்ற பையன் எத்தனை பேத்த ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா?
எக்ஸாம்பிள் சொல்லணுமா? சொல்லட்டுமா? இவன் கட்சிக்கு கொடுக்கிற மாவீரர் நாள் நிதி, எலெக்ஷன் நிதி, அதை எல்லாத்தையும் இவன் பிள்ளையோட இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸா கட்டிக்கிட்டு இருக்கிறான். மரங்களின் மாநாடு போடுறோன்னு குடும்பமே கேரவன்ல இருந்துதான் இறங்கி வரும். இவன் குடும்பமே தனியா போய் உட்கார்ந்துதான் சினிமா பாக்கும். அடுத்த வேலை சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த இந்த வெங்க பையன், எங்கேயுமே ஜெயிக்காத இந்த பிச்சைக்கார பையன், லஞ்சம் ஊழல் வாங்காம செய்யாமையா இத்தனை சொத்தை சேர்த்திருப்பான். பெரியார திட்டுறதுக்காக கொடைக்கானல் எஸ்டேட்டு, திமுகவை திட்டுறதுக்கு வேண்டி பனையூர்ல பங்களா. எங்கேயாச்சும் வெள்ளம் ஏறுச்சுன்னா இவன் வீட்டுக்கு கார் ஏறிடும். அது போக அவனை பாத்தீங்களே எப்படி இருக்கான்னு, எல்லாம் லஞ்சம் ஊழல்ல சம்பாதிச்ச காசுங்க அசோகரசினி. இவனையெல்லாம் போய் அரசியல் கட்சி தலைவர்னு கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு. சரிங்க, அவ்வளவுதான். இவன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு அந்த இளைஞர்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க முன்னாடி பேச வச்சு, இப்ப பாருங்க நான் அதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. அசோகர்சினி, இதை நான் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் தயவு செய்து பண்ணிடாதீங்க. உங்களுக்கே அவனை பத்தி நல்லா தெரியும், நீங்களே அவனை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். இந்த சில்ற பையன் லஞ்ச ஊழல் வாங்காம இருக்கிறதுக்கு வேண்டி பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.